கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணியியக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும் சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில், சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில், ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. பாவ பார சுமையதால் சோர்ந்தே தளர்ந்த என் ஜீவியமே, பாவ பார சுமையதால் சோர்ந்தே தளர்ந்த என் ஜீவியமே, சிலுவையண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால், சிலுவையண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால், இலைப்படையாது மேலோகம், இலைப்படையாது மேலோகம், ஏகுவேன் பறந்தே வேகம். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாறிடுவே.
பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதியில் நாம் பஸ்கா பண்டிகை குறித்து பார்க்க இருக்கிறோம். வேதாகமத்தில் மொத்தம் 7 பண்டிகைகள் இருக்கிறது. அதில் முதல் பண்டிகை பஸ்கா பண்டிகை. எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாக இருந்தார்கள். எகிப்தில் அவர்களது கூக்குரலை கர்த்தர் கேட்டு அவர்களை விடுவிக்க மோசேயை அனுப்பினார். மோசே எகிப்தின் ராஜா பார்வோனிடம் ஜனங்களை கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அனுப்பிவிட பேசினார். பார்வோன் மக்களை விட மறுத்துவிட்டார். இது நிமித்தம் தேவன் எகிப்தின் மீது வாதைகளை அனுப்பினார். ஒவ்வொரு முறை வாதை வரும்போதும் எகிப்தின் ராஜா மக்களை விடுவதாக சொன்னான். வாதை நின்ற உடனே மனம் மாறினான். இப்படியே 9 வாதைகளை பார்வோனின் மன கடினத்தின் நிமித்தமாக எகிப்து சந்தித்தது. கடைசியாக ஒரு பெரிய வாதையை தேவன் எகிப்தின் மீது அனுப்பினார். இதுதான் 10வது வாதை. எகிப்தில் மனிதர்கள் மற்றும் மிருக ஜீவன்கள் அனைத்தின் முதல் பிறந்தவைகளும் அதம் செய்யப்படும். இந்த மாபெரும் அழிவிலிருந்து இஸ்ரவேல் மக்களை காப்பாற்றுவதற்காக தேவன் மோசேயை கொண்டு சில காரியங்களை செய்ய சொன்னார். அதுதான் பஸ்கா பண்டிகையாக வருடந்தோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது யூதர்களுடைய பண்டிகை. நிசான் மாதம் 14ஆம் தேதி இரவு துவங்கி 21ஆம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. பஸ்காவில் கடைபிடிக்க வேண்டியவைகளை யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தில் காண்கிறோம். கர்த்தர் எகிப்து தேசத்தில் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, வருஷத்தின் முதலாம் மாதம் 10ஆம் தேதியில் வீட்டுத் தலைவர்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் எண்ணிக்கைக்கு தக்கதாக ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயதுள்ளதுமாய் இருக்க வேண்டும். செம்மறியாடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம். அந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அதை வைத்திருந்து இஸ்ரவேல் சபையின் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடித்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேல் சட்டத்திலும் தெளித்து அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க வேண்டும். அதிலே ஒன்றையும் விடியற்காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் அக்கினியால் சுட்டெரிக்க வேண்டும். அதை புசிக்க வேண்டிய விதம், அரைகளில் கச்சையை கட்டிக்கொண்டு கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டு கையில் தடி பிடித்து கொண்டு அதை தீவிரமாய் புசிக்க வேண்டும். விடியற்காலம் வரைக்கும் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு வெளியே வரக்கூடாது. மாம்சத்தை புசிப்பது என்பது வேத வசனத்தை தியானிப்பதற்கு அடையாளமாகவும், இரத்தம் பாவமன்னிப்பு என்பதற்கும், புளிப்பில்லாத அப்பம் தூய்மை உண்மை என்பதற்கும், கசப்பான கீரை பாவத்துக்காக மனஸ்தாபத்திற்கும், அரைக்கச்சை உறுதிக்கும், காலில் செருப்பு ஆயத்தத்திற்கும், கையில் தடி பாதுகாப்பிற்கும் அடையாளங்களாக இருக்கிறது. அந்த நாள் நினைவு கூறுதலான நாளாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிக்க வேண்டும் என்கிறதை கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே இஸ்ரவேல் புத்திரர் செய்தார்கள். இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி. அன்று இரவில் கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணி எகிப்தில் இருந்த இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார். பஸ்கா என்றால் கடந்து போகுதல் என்று அர்த்தம். சங்கார தூதன் இரத்தம் தெளிக்கப்பட்ட வீடுகளை அழிக்காமல் அவன் கடந்து போனான் என்பதை இது குறிக்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் 430 வருஷம். வேத புத்தகத்தில் பஸ்கா என்று 80 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்துவை யோவான் ஸ்நானகன் அறிவிக்கிறார். பஸ்கா ஆடு யாரை குறிக்கிறது என்றால், அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 5:7 பின்பகுதியில் தெளிவாக கூறுகிறார், நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே என்று. பாவத்தில் வீழ்ந்து போன மனிதனுக்காக கடவுள் மனிதனாக பிறந்து அவன் பாவங்களை சுமந்து மரிக்கப் போகிறார் என்பதின் அடையாளம்தான் இந்த ஆட்டுக்குட்டியின் பலி. தேவனாகிய கர்த்தர் எல்லா மனித குலத்தையும் பாவத்திலிருந்து விடுவிக்க பூலோகத்திலுள்ள முழு குடும்பத்துக்கும் தேவ ஆட்டுக்குட்டியானவரை பஸ்கா பலியாக உலகத்திற்கு அனுப்பினார். 1 யோவான் 2:2 நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். பஸ்கா ஆட்டுக்குட்டி தேர்ந்தெடுக்க சொன்ன வருஷத்தின் முதலாம் மாதம் 10ஆம் தேதிதான் யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுப்பதாக பேசி காசுக்காக விற்றது. 14ஆம் தேதி சாயங்காலத்தில்தான் பஸ்கா ஆடு பலியிடப்பட்டது. அதே நேரத்தில் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார். பழுதற்ற ஆட்டை போன்று இயேசு பாவமற்றவராக இருந்தார். ஒரு வயது ஆட்டுக்குட்டி என்பது அதன் இளம் வயதை குறிக்கிறது. அதே போன்று இளம் வயதில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சிந்தப்பட்டது. சிலுவை மரணத்தை நினைவு கூறும் வண்ணமாக திருவிருந்தாக அனுசரித்து வருகிறோம். ஆட்டுக்குட்டியின் இரத்தம் இஸ்ரவேலரை அழிவிலிருந்து காத்தது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்காக பிதாவிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மையும் நம் குடும்பத்தையும் காக்கும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பாவத்தில் வாழும் மனிதனுக்கு விடுதலையும் நித்திய வாழ்வும் கிடைக்கிறது. பண்டிகையை ஆசரிக்கும் போது செய்ய வேண்டியதை 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் பின்பகுதியில் காண்கிறோம். துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம் என்று. நாம் துர்க்குணத்தையும் பொல்லாப்பையும் அகற்றிவிட்டு பண்டிகையை ஆசரிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன்.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். I am doctor Jayarani Kamaraj. இன்று உங்களிடையே நெருங்கிய உறவுகளில் திருமணம் செய்து கொள்ளலாமா என்ற சந்தேகம் பல குடும்பங்களில் இன்றும் நிகழ்கிறது. பண்டைய காலத்தில் இல்லை ஈவன் இந்த காலத்தில் கூட நெருங்கின உறவுகளில் திருமணம் செய்வது, மாமா தாய் மாமா கல்யாணம் பண்ணுவது, மாமா பொண் அத்தை பொண் மாமா பையன், இந்த மாதிரி நெருங்கின உறவுகளை திருமணம் செய்வதை கன்சாங்குனிட்டி மேரேஜ் சொல்லுவோம். இதனால் என்னென்ன விளைவுகள் வரலாம், இது நல்லதா கெட்டதா, இதை பற்றி பார்க்கலாம். இது நல்லதா? சில காரியங்களில் நல்லது. குறிப்பாக நெருங்கிய உறவுகளை பண்ணும்போது அவங்களுடைய குடும்ப சொத்துக்கள் மற்றும் அந்த உறவு பற்றி தெரியும், அதனால் ஏற்படுற குறைபாடுகள், அவங்களுக்குள்ளே ஏற்படுற சண்டைகள், சச்சரவுகள், மனக்கசப்புகள், இதெல்லாம் சீக்கிரமாக சரி செய்ய முடியும். ஒருவரை ஒருவர் புரிந்து ஆரம்பத்துலேருந்து ஒன்றாக வளர்வதனால பல நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பங்களில் இந்த உறவுகளை நெருக்கத்தில் கொள்வதற்கு பல நல்ல வழிமுறைகள் இருக்கலாம். ஆனால் இதனால் வர பின்விளைவுகள், குடும்ப வழி வருகிற வியாதிகள் குடும்பத்தில் வரலாம். ஆட்டோசோமல் ரிசர்சிவ் அப்படின்ற சில கண்டிஷன்ஸ், குறிப்பாக சோகை, sickle cell anaemia, thalassemia trait மற்றும் நரம்பு சம்பந்தமான ஸ்பைனல் டிஸ்ட்ரஃபி மற்றும் சில லங் டிசார்டர்ஸ், சில வகையான நோய்கள், சில enzyme disorders, liver enzyme disorders, இதெல்லாம் ஆட்டோசோமல் ரிசர்சிவ்னு சொல்லுவோம். இதனை கேரியராக வைத்திருப்பாங்க சிலர். இப்போ நிறைய பேர் பார்த்தா இது கேரியராக இருக்கும். அப்போ கேரியராக இருக்கிறவங்க ரெண்டு கேரியர் ஒன்றாக சேர்ந்தாங்கன்னா நோயோட வெளிப்பாடு வரும். இவங்களுக்கு நோய் இருக்காது, ஆனால் அதோட ஜீன் அவங்கக்கிட்ட இருக்கும். இந்த ஜீன் அவங்க நெருங்கிய ஒருவருக்கும் இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பேரோட ஜீனும் சேரும் பொழுது உருவாகிற கருவில குறைபாடுகள் வரலாம். ஸோ அதனால தான் இந்த பிரச்சனை நெருங்கிய உறவுகளில் திருமணம் செய்யும்போது நோய் வழிகள் ஏற்படலாம். ஆனாலும் சில டாக்டர் நாங்கள் வந்து சொந்தத்தில் திருமணம் பண்ணணும், அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதற்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஃபுல்லி ஃபேமிலி எக்ஸோசோமல் அசஸ்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த எக்ஸோசோமல் அசஸ்மெண்ட் ஒரு ஜெனட்டிக் டெஸ்ட். இந்த டெஸ்ட்டை ரெண்டு பேருக்கு செய்யணும். அதில் பலவித நோய்களுடைய ஜீன்ஸை டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டெஸ்டிங் கிட்டத்தட்ட ஒரு 40,000 50,000 இந்த டெஸ்ட்டுக்காகும். இதன் மூலமாக இவர்கள் இருவருக்கும் என்னென்ன நோயோட வெளிப்பாடு இருக்குது அப்படின்ற கேரியர் ஸ்டேட் பார்த்து இது இவர்கள் இருவரும் திருமணம் செய்யும்போது பாதிக்கப்பட்ட குழந்தை வருமா அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இது ஒன்று. இரண்டாவது, குழந்தை ஒருவேளை கர்ப்பமாக இருந்தாங்கன்னா அந்த கருவினில் பரிசோதனை செய்து அதில் குறைபாடு இருக்கான்னு தெரிந்து அதன் பின் கர்ப்பத்தை கண்டினியூ பண்ணலாம். இது இரண்டு. இதற்கு மேலாக பல நேரங்களில் இந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்ட குழந்தைகளா அப்படின்றதை பார்ப்பதற்கு சில வழிமுறைகளும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே குழந்தைகளை பாதிக்கக்கூடிய விஷயம். சில நேரம் கருவை வைப்பதற்கு முன்பே பிஜிடி முறை மூலமாக இந்த கரு நல்ல கருவா என்பதை பார்த்து வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் எதுக்குங்க தேவையில்லாமல் இந்த பிரச்சனைகள் எதற்கு? இந்த மாதிரியான நோய் தாக்கம் ஒரு குழந்தையை பாதித்தா கூட அந்த சந்ததியே அந்த குடும்பமே பாதிக்கப் போகிறது. ஸோ கண்டிப்பாக நெருங்கின உறவுகள் திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. இதனால் பல நோய்கள் வரலாம், குடும்பங்களில் குறைபாடுகள் வரலாம். இதில் நிறைய பிறக்கிற குழந்தைகள் சடனாக வயிற்றில் இறந்து போகிறாங்க, பிறந்த உடனே இறந்து போகிறாங்க, சடன் டெத் உருவாகிறாங்க, சில குறைபாடுகளோடு பிறக்கிறாங்க, மூளை வளர்ச்சி மற்றும் ஐக்கியூ குறைவாக இருக்குன்றது பல ஆய்வுகள் உறுதி செய்திருக்க விஷயம்.
ஸோ கண்டிப்பாக ஒரு நெருங்கின உறவுகளில் திருமணம் செய்யும் பொழுது குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி, அவர்களுடைய IQ இதெல்லாமே குறைபாடு இருக்கிறது என்று பல ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. அது தவிர இந்த பிறக்கிற குழந்தைகள் சடனாக இறப்பு, அதாவது ஒரு 5 வயதுக்குள் சடன் குழந்தைகளோட டெத்து இந்த நெருங்கின உறவுகளில் திருமணம் செய்கிற குழந்தைகளுக்கு இருக்கிறது என்று பல ஆய்வுகள் சொல்லியிருக்காங்க. இது தவிர அந்த குழந்தைகளுடைய எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி, அவர்களுடைய வளர்வு முறைகள், அவர்களுடைய உடல் ரீதியான விஷயங்கள், இவை அனைத்துமே நெருங்கின உறவுகள் திருமணம் செய்கிற பெண்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுகிறது. இதெல்லாம் தேவையா? தேவையில்லாத விஷயங்களை பண்ணாதீங்க. ஒருவேளை ஒரு சூழ்நிலைகள் பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு நிலை இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜெனட்டிக் ஸ்க்ரீனிங் டெஸ்ட் இருவரும், திருமணம் செய்கிற இருவரும் பண்ணணும். இந்த முழுமையான பேனல் செய்தால் அவர்களுக்கு இதில் என்னென்ன நோய் பின் கேரியர் ஸ்டேட் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குன்னு தெரியும். இதனை இவர்கள் திருமணம் செய்கிற நபருக்கும் செக் பண்ணி அவர் இந்த கேரியர் ஸ்டேட்டில் இருக்கிறாரான்னு பார்த்து அதன் பின் இவர்கள் திருமணத்தை உறுதி செய்தீங்கன்னா சில நேரங்களில் இந்த நோய் தாக்கம் வருவதை ஒரு 95% குறைக்கலாம். சொத்துக்களை சேர்ப்பதற்கும் குடும்பத்தில் பாதுகாப்பு வேணும், கல்ச்சுரல் வேல்யூஸ் இருக்கணும், நம்முடைய உறவுகள் பிரிந்து போகக்கூடாது, ஒரே நெருக்கமான உறவுகள் இருக்கணுன்ற எண்ணங்கள் தவறு அல்ல. ஆனால் இதனால் வருகிற பிற்கால சந்ததிகளின் பாதிப்பு கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதனை கருத்தில் கொண்டு நெருங்கின உறவுகளில் திருமணம் செய்யும் பொழுது ஜாக்கிரதையாக இருங்க, தேவையில்லாது பண்ணாதீங்க. இதன் மூலமாக எதிர்கால சந்ததிகள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
இப்படி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேளையிலும் மருத்துவர் கூறின மருத்துவர் ஆலோசனை ஒவ்வொன்றிற்காக நாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நெருங்கிய உறவுகளில் திருமணம் செய்து இப்படி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக நாங்கள் வருகிறோம். ஒருவேளை மரபணு குறைபாடுகள் மூலம் காது கேளாமையோ, கண் பார்வை இல்லாமலோ, மன வளர்ச்சி இல்லாமையோ, இப்படி பல்வேறு பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆண்டவரே நீர் தொட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய தழும்புள்ள கரத்தை நீட்டி ஆண்டவரே நீர் பிள்ளைகளை ஆண்டவரே தொட்டு சுகப்படுத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவர்கள் பெற்றோருக்காக நாங்கள் வருகிறோம் கர்த்தாவே. அவர்களை ஆண்டவரே நீர் ஆறுதல் படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அவர்களுக்கு பிள்ளைகளை குறித்ததான பாரங்கள் கவலைகள் எல்லாம் நீக்கி போட்டு எரேமியா 33:6 படி இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்ற வாக்கின்படி கர்த்தர் நல்ல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பிள்ளைகளை நான் எப்படி வளர்க்க வேண்டும் என்று போதித்து அவர்களை ஆண்டவரே நீர் வளர்த்தெடுத்து ஆண்டவரே அவர்களுக்கு சாட்சியாக நிறுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. தொடர்ந்து பொறுப்பெடுத்துக்கொள்ளும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபம் கேட்க நல்ல பிதாவே, ஆமென்.
இன்றைய தேவ செய்தி, சிலுவை ஒரு சாபம் அல்ல, அது ஆசிர்வாதம். சிலுவை என்றால் என்ன? சிலுவை என்பது தேவனின் அளவிட முடியாத அன்பையும் நீதியையும் வெளிப்படுத்துகிறது. சிலுவை வெற்றி மற்றும் மீட்பின் சின்னம். ரோமானியர்களின் கொடுமையான மரண தண்டனை சிலுவை மரணம். ஆகையால் சிலுவை என்பது சாபமாகவே கருதப்பட்டது. சிலுவை சுமார் 7 முதல் 15 அடி உயரம் உள்ளதாக இருந்தது. இதனுடைய எடை 150 கிலோ. ரோம போர் சேவகர்கள் இயேசுவை அடித்த சாட்டையில் 12 தோல் வாள்கள், இரும்பு கொக்கிகள் இருந்தது. 39 முறை இயேசுவை அடித்ததினால் 468 சதை வெடிப்பு காயங்கள் ஏற்பட்டது. இந்த காயத்துடன் தான் இயேசு கிறிஸ்து 50 கிலோ எடையுள்ள சிலுவையின் குறுக்கு மரத்தை சுமந்து கொண்டு 2.5 கிலோமீட்டர் நடந்து கொல்கதா மலைக்கு சென்றார். சிலுவையில் இயேசுவை கயிறுகளால் கட்டி 5 முதல் 7 அங்குலம் உள்ள ஆணிகளை கொண்டு இயேசுவின் கைகளின் மணிக்கட்டுகளின் மற்றும் கால்களிலும் சிலுவையில் அடித்தார்கள். இவ்வாறு கொடுமையான மரணத்தை ஏற்ற நம் இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே 3ஆம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இன்றும் நம் மத்தியில் பரிசுத்த ஆவியானவராய் வாசம் செய்கிறார். தாம் சிலுவையில் மரிக்கும் வேளை நெருங்கினதை முன் அறிந்த இயேசு பிதாவானவரை நோக்கி ஏறெடுத்த ஜெபம் யோவான் 17:2, பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். இங்கு வேலை வந்தது என்று இயேசு கிறிஸ்து எதை குறிப்பிடுகிறார்? பிதாவால் தமக்கு அருளப்பட்ட சீஷர்கள் மற்றும் விசுவாசிகளை ஆசீர்வதிக்கும் நேரம் வந்ததென்று குறிப்பிடுகிறார். சிலுவை என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது அவருடைய பாடு மரணம். ஆனால் இது இயேசுவின் அன்பின் வெளிப்பாடு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று சிலுவை எப்படி நமக்கு ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண் என்பதை பார்க்க போகிறோம். நாம் வாசித்த வசனத்தில் முக்கியமான 3 வார்த்தைகள் வருகிறது. நித்திய ஜீவன், அதிகாரம், மகிமை. இதில் முதல் தலைப்பாக நித்திய ஜீவனை கொடுக்கும்படி வேலை வந்தது. நித்திய ஜீவன் என்ற சொல் புதிய ஏற்பாட்டில் 41 முறை காணப்படுகிறது. நித்திய ஜீவன் என்றால் தேவனோடு நித்திய நித்தியமாய் பரலோகத்தில் வாழ்வது. இந்த ஆசிர்வாதம் மனித முயற்சினால் பெற முடியாது. ஏனென்றால் நாம் பாவத்தில் ஜென்பிக்கப்பட்டிருக்கிறோம், சாப சுபாவங்களை உடையவர்களாய் வாழ்கிறோம்.
ஆனால் பாவம் அறியாத இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணமே நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தது மற்றும் நம்மை நித்திய ஜீவனை சுதந்தரிக்க தகுதிப்படுத்தியது. யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். இதனால் விசுவாசிக்கிறவனே நித்திய ஜீவனை அடைய முடியும் என்பதை அறிந்து கொள்கிறோம். யோவான் 6:54 என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். கிறிஸ்துவின் பாடு மரணத்தின் அடையாளமாக அவருடைய பந்தியில் ஐக்கியப்படுகிறவர்களுக்கே நித்திய ஜீவன் உண்டு. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பாடுகள் உங்களை உடைத்திருக்கலாம், உங்கள் கனவுகளை கலைத்திருக்கலாம். ஏன் சில சரீர பலவீனங்கள், அவமானங்கள், வறுமை, பயங்கள் போன்றவற்றின் மத்தியிலும் நீங்கள் வாழலாம். உங்களுக்கு ஒரு நற்செய்தி, இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை சுமக்கும் போது என்ன நினைச்சிருப்பார் தெரியுமா? உங்களையும் என்னையும் நித்திய ஜீவனுக்கு கொண்டு செல்லும் வழியை ஆயத்தப்படுத்தி விட்டேன் என்ற திருப்தி அவருக்கு வந்திருக்கும். அதனால் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில் எதிர்பாராமல் நடக்கும் எந்த ஒரு சம்பவத்தையும் நான் ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டேனோ நீங்க நினைக்கவே வேண்டாம். ஏன்னா தேவன் நம்மை நித்திய ஜீவனுக்கு அழைத்து செல்வதற்காகவே நமக்காக நியமிக்கப்பட்ட தேவ திட்டமாகவும் இருக்கும், அது தேவ அழைப்பாகவும் இருக்கும். இரண்டாவதாக, அதிகாரங்களை பயன்படுத்தும்படி வேலை வந்தது. இந்த உலகத்தில் முதலில் அதிகாரம் அல்லது ஆளுமையை பெற்ற தேவ சாயலாய் உண்டாக்கப்பட்டவர் ஆதாம். ஆதாமும் ஏவாளும் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் தேவன் விலக்கின கனியை சாப்பிட்டு தேவ மகிமையை இழந்து பூமியை ஆளும் அதிகாரத்தையும் இழந்து பாவமானார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் தேவகுமாரனான இயேசு கிறிஸ்து யோவான் 17:2 மாம்சமான யாவர் மேலும் அதிகாரம் உடையவர் என்று பார்க்கிறோம். ரோமர் 5:19 அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். ஆதாமின் கீழ்ப்படியாமை பூமியின் மேல் பெற்றிருந்த ஆளுமையை இழக்க செய்தது. நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் திட்டத்திற்கு தம்மை முற்றிலுமாக கீழ்ப்படுத்தி சிலுவையின் பாடுகளை ஏற்று ஜெயம் கொண்டு சகல மனுஷர் மேலும் அதிகாரம் உடையவரானார். அதனால் பிரியமானவர்களே, உங்களை யாராவது மட்டுப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம், அலட்சியப்படுத்தலாம், ஏன் தள்ளி கூட வைக்கலாம். ஆனால் நம் இயேசுவின் கரம் உங்களை காக்கிறது, உங்களை சீர்படுத்தும், உங்களை உயர்த்தும், உங்களை சாட்சியாக வாழ வைக்க அவருடைய கரம் உங்களுக்கு போதுமானது. இனிமே நீங்க என் இயேசு தவிர இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் என் மேல் அதிகாரம் இல்லை என்பதை நீங்க அறிக்கையிட தவறாதீங்க. மூன்றாவதாக, மகிமைப்படும்படி வேலை வந்தது.
இயேசு கிறிஸ்து தம் சிலுவை மரணத்தை எப்படி பார்த்தார் என்றால், மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கும் தேவ திட்டத்தை மகிமையாகவே பார்த்தார். யோவான் 17:2 உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும் என்றார். மகிமை என்றால் தேவனின் கனம், தேவனின் பிரசன்னம், கம்பீரம், மரியாதை, தேவனின் தெய்வீக வெளிப்பாடு என்று பொருள் தருகிறது. நம் வேதத்தில் மகிமை என்ற வார்த்தை 600 முறை காணப்படுகிறது. எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளை சமீபமாய் இருப்பதை விரும்புவானோ, அப்படியே நம் தேவன் நாம் அவர் பக்கத்தில் இருப்பதையே மகிமையாக எண்ணுகிறார். எபேசியர் 2:13 முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுதும் கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். இந்த வசனத்தில் தூரமாய் இருந்த நம்மை அவருடைய இரத்தத்தினாலே நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருக்கு நெருக்கமாக மாற்றினார். இதனால் நமக்கு உயிர்த்தெழுதல், அழிவில்லாத வாழ்வு, மகிமையுள்ள வாழ்வு, பலமுள்ள வாழ்வை கொடுப்பதே தேவத்திட்டம். இது போல எங்கள் ஊழியத்திலும் கணவரை இழந்த பெண்கள் கணவர் செய்த அதே கிராமத்தில் ஊழியத்தை தொடர்ந்து தேவனுக்கு மகிமையாக செய்து வருகிறார்கள். பிரியமானவர்களே, சிலுவை முடிவல்ல, சிலுவை ஒரு தொடக்கம். சிலுவை சாபமும் அல்ல, அது ஆசிர்வாதம். எப்படின்னா, சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சிலுவையில் சாபமாய் மரித்தது நாம் ஆசிர்வாதமாய் இருப்பதற்காகவே. அது எப்படிப்பட்ட ஆசிர்வாதம் என்றால், நாம் நித்திய ஜீவனை அடையும்படியும் அவருடைய அதிகாரத்தினாலே நாம் ரட்சிப்பை பெறும்படியும் நாம் மகிமையுள்ள வாழ்வை பெற்றுக்கொள்ளவே என்று நாம் பார்த்தோம். இப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை பெற்ற நாம் மற்றவர்களும் இந்த ஆசிர்வாதத்தை பெறுவதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். விஸ்வவாணி ஊழியத்தின் மூலமாக 10,880 அறியப்படாத கிராமங்களில் ஊழியம் செய்து வருகிறோம். இந்த அறியப்படாத கிராமங்களுக்கு இயேசுவை அறிவித்திட உங்கள் பங்கு என்ன? இன்று இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கவும் தாங்கவும் தீர்மானிப்பீர்களா? ஜெபிப்போம். அன்பின் பரலோக பரமபிதாவே, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம் சுவாமி. உம்முடைய சிலுவை சாபம் அல்ல, அது ஆசிர்வாதம் என்று நாங்கள் பார்த்தோம். உம்முடைய சிலுவையினாலே நாங்கள் நித்திய ஜீவனையும் ரட்சிப்பையும் மகிமை உள்ள வாழ்வையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று தியானித்தோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே நித்திய ஜீவனையும் ரட்சிப்பையும் மகிமை உள்ள வாழ்வையும் கர்த்தாவே பெற்றுக்கொள்ள என் தேவன் கிருபை தர வேண்டும் என்று செபிக்கிறோம். அவர்கள் கடந்து போகிற வாழ்க்கையில சாபங்களோ பாவங்களோ பாவ இயல்புகளோ நோயோ வறுமையோ அவமானங்களோ அலட்சியப்படுத்தின நிலைகளோ அவங்க இருதயத்தை எது காயப்படுத்திருந்தாலும் என் பரிசுத்த ஆவியானவர் தாமே உம்முடைய ரத்தத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தொட்டு ரட்சித்து அப்பா அவங்களுக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிற அந்த நிச்சயத்தையும் அந்த சந்தோஷத்தையும் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அருள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்பா ஒவ்வொருத்தருடைய கண்ணீரையும் கர்த்தர் நீர் துடைக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம்.
பெரிய காரியங்களை செய்து உங்க நாமத்தை நீர் மகிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மீட்பரே நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் மறந்திடுவேன். இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் மறந்திடுவேன். திருமறையின் இசை நாதம் தேனிலும் இனிய வேதம். திருமறையின் இசை நாதம் தேனிலும் இனிய வேதம். தருமென கலந்த சந்தோஷம், தருமென கலந்த சந்தோஷம், தீர்க்கும் என் இதயத்தின் தோஷம். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாரிடுவே.
எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சே இயேசுவை சார்ந்து நிற்பேன். எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சே இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டார். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டார். அலை மிக மோதிடும் அண்ணாய், அலை மிக மோதிடும் அண்ணாய், ஆறுதல் அளிப்பாரே சொன்னார். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.